இந்த வீடியோவில் ஜாவா எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். coman usage of java எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெப் டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுறாங்க. வெப் டெவலப்மெண்ட்டில் ஏபிஐஸ் பில்ட் பண்ணுறதுக்கு, வெப் அப்ளிகேஷனுக்கு back side server side applications பண்ணுறதுக்கு, மொபைல் ஆப் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு Java script, mobile app development பண்ணுறதுக்கு ஜாவா யூஸ் பண்ணுறாங்க. ஜாவா வச்சு தான் நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஆப்ஸ் எல்லாமே கிரியேட் பண்ணியிருக்காங்க, ஆண்ட்ராய்டு ஆப்ஸ் எல்லாமே. ஸோ என்டர்பிரைஸ் அப்ளிகேஷன்ஸ் பண்ணுறாங்க, டெஸ்க்டாப் அப்ளிகேஷன்ஸ் பண்ணலாம், big data and cloud computing பண்ணலாம், எம்பர்ட் சிஸ்டம் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய யூசேஜ் இந்த ஒரு ஜாவா ப்ரோக்ராமிங்க்கு இருக்குது. ஸோ நீங்கள் ஜாவா படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. ஸோ ஜாவா இப்போ இருக்க நைன்டி பர்சன்டேஜ் ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஜாவா பேஸ் பண்ணி தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. வெப் டெவலப்மெண்ட் நீங்கள் ஜாவா வச்சு பண்ணலாம். என்டர்பிரைஸ் அப்ளிகேஷன், டெஸ்க்டாப் டெஸ்க்டாப் அப்ளிகேஷன், சிஸ்டமில் யூஸ் பண்ணுற டெஸ்க்டாப் அப்ளிகேஷன்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ஒரு ஜாவா வச்சு நம்மளால் பண்ண முடியும். ஸோ ஜாவா பற்றி இன்னும் நிறைய கற்றுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஜாவா டியூட்டோரியல்ஸ் நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கான லிங்க்லாம் நான் கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம சேனல்லையுமே ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஜாவா டியூட்டோரியல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அதில் இன்னுமே ஜாவா பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பேன். ஸோ கண்டிப்பாக போய் பாருங்கள். டாடா, பாய் பாய். அடுத்த நல்ல வீடியோஸில் பார்க்கலாம்.